சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கோயில் தற்காலிக பணியாளர் அஜித்குமார் லாக்அப் டெத் தொடர்பாக அவரை விசாரித்த ஏட்டுக்கள் கண்ணன், பிரபு, ராஜா, சங்கர மணிகண்டன், ஆனந்த் ஆகிய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று நள்ளிரவு ஒரு மணிக்கு அவர்களை ஏடிஎஸ்பி சுகுமார் தலைமையிலான போலீசார் திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்து கைரேகை உள்ளிட்ட பதிவுகளை ஆவணம் செய்தனர். அதிகாலை நான்கு மணி வரை ஆவணங்கள் தயார் செய்யும் பணி நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது ஏடிஎஸ்பி சுகுமார் போலீஸ் ஸ்டேஷனில் அனைத்து விளக்குகளையும் அணைக்க உத்தரவிட்டார். அதன்பின் ஐந்து பேரையும் இருட்டில் வேனில் ஏற்றினர். பின்னர் திருப்புவனம் மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி வெங்கடேஷ் பிரசாந்த் முன் ஆஜர் செய்தனர். விசாரித்த நீதிபதி ஐந்து ஏட்டுக்களையும் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். தப்பி ஓட முயன்றபோது அஜித்குமார் தடுக்கி விழுந்ததில் வலிப்பு நோய் வந்ததாக போலீஸ் தரப்பில் கூறப்பட்ட நிலையில் தற்போது பிரேத பரிசோதனை முடிவுகள் வேறு தகவல்களை தெரிவிக்கின்றன. அஜித்குமாரின் உடலில் பதினெட்டு காயங்கள் இருந்ததை பிரேத பரிசோதனை முடிவுகள் தெரிவிக்கின்றனர். அதிர்ச்சியான இந்த தகவலில் எந்தெந்த இடங்களில் எல்லாம் காயங்கள் இருந்தன என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அஜித்குமார் சித்திரவதை செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு எழுச்சி ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.